வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோவை பாருங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கீரை துவையல் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாமுன்னியான் கீரைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. அது என்னடா அது கன்னியாமுன்னியான் கீரைன்னு சொல்லிட்டு ஒரு கீரை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஒரு சில வகையான கீரையெல்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால அதுக்கு பேர் கன்னியாமுன்னியா கீரைன்னு சொல்லியிருப்பாங்க போல் அந்த காலத்தில். அது இப்போவுமே அப்படியே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. இந்த கீரையை தான் இன்றைக்கி துவையல் அரைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம். வெங்காயம், அடுத்து காஞ்ச மிளகாய், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு, தக்காளி. கீரை நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் போடுறதுக்கு கொஞ்சமாக புளி. ஃபஸ்ட்டு வானல் அடுப்பில் வச்சு நல்லா வானலை சூடு ஏற விட்டுக்கோங்க. நல்லா சூடு ஏறதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இது வந்து துவையலாக அரைக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் சேர்ந்து இருந்தால் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால நான் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே விட்டுருக்கேன். எந்த வகையான கீரையாக இருந்தாலும் கூட்டு, பொரியல், கடையல்னு செய்கிறத விட இந்த மாதிரி வணக்கி துவையலாக செஞ்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே நல்லா சூடு ஏறிடுச்சு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வரமிளகாய் அதில் போட்டுக்குவோம். பச்சை மிளகாயும் போடலாம், ஆனால் வரமிளகாய் போட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகாய் வந்து உடம்புக்கு கெடுதல். மிளகாய் செவந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு பூண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவர விடணும். பூண்டு நல்லா செவந்ததுக்கப்புறம் தான் நம்ம அடுத்து என்ன போடணுமோ அதை போடணும். அதனால் பூண்டு நல்லா செவர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வணக்கிட்டுருப்போம். பாருங்கள், இப்போ பூண்டு ஓரளவுக்கு செவந்துடுச்சு. நம்ம அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுக்குவோம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமே நல்லா செவந்து வரணும். அந்த பச்சை வாடெல்லாம் போகணும். ஏன்னாக்கா நம்ம திரும்ப தாளிப்பு குடிக்கும்போது இதை வந்து நம்ம கொஞ்ச நேரம் ட்ரை பண்ண போகிறதில்ல, அப்படியே தாளிப்பு மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அதனால் எல்லாமே இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் போட்டுக்குவோம். தக்காளியுமே நல்லா வணங்கணும். நல்லா அந்த தக்காளி பச்சை வாடை வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா தக்காளியுமே நல்லா வணக்கும். லைட்டாக மஞ்சள் பொடி போடுறேன் நான் இப்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்புமே கொஞ்சம் போடுறேன். உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமாக வணங்குன்றதுக்காக உப்பு இப்போவே போட்டிருக்கேன்.
பாப்பாவுக்கு டிஃபன் போட்டு வா.
தக்காளி நல்லா இந்த மாதிரி கேப் விட்டு விட்டு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா அந்த தக்காளி சுருங்கி வரணும். அந்த லெவலுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம் நம்ம. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு தக்காளி நல்லா வதங்கியிருக்கு.
இந்த தக்காளியுமே அந்த பச்சை வாடை போகணும், நல்லா அந்த அளவுக்கு வதக்கணும். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம கீரை அலசி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரையை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதில் போட்டு அதையுமே நல்லா வதக்குவோம். கீரை கொஞ்சம் வதக்கினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருக்கிற இடமே தெரியாது, அந்த லெவலுக்கு ஆகிடும். பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக வணங்கத்துமே பார்த்ததும் எந்த லெவலுக்கு அது சுருண்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் மூடி வச்சு அது நல்லா வதங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு அப்புறம் இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இருந்த கொஞ்சம் நெஞ்ச தண்ணி கூட இல்லாமல் சுத்தமாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் போட்டோ இல்லை நல்லா கல்லில் அம்மியில் வச்சோ நல்லா துவையலாக அரைச்சி எடுக்கணும். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இன்னும் புளி போடாமல் இருக்கோம் இல்லைங்களா, அந்த புளியுமே இப்போ லாஸ்ட்டாக போட்டு கொஞ்ச நேரம் ஹீட் ஆகிற லெவலுக்கு மூடி வச்சு அப்புறமா இந்த மாதிரி துவையலாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா மிக்சியில் தான் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து இந்த மாதிரி விட்டு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடுகை போட்டு கருவேப்பிலை போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரைச்சி வச்சுருக்க துவையலை எடுத்து அதில் போட்டு நல்லா இந்த மாதிரி லைட்டாக அப்படி வணக்கி விட்டுட்டோம்னா நமக்கு துவையல் ரெடி. பாருங்கள், நம்ம பண்ண கீரை துவையல் பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு டிஃபனு, அடுத்து சாம்பார், மத்தியானத்துக்கு லஞ்சுக்கு இந்த கீரை துவையல் வச்சு சாப்பாடு இதை தான் கொடுத்துட்ருக்கேன். தம்பிக்குமே அதை தான் கொடுத்துருக்கேன். சாப்பாடு கீரை துவையல் இதை தான் தம்பிக்குமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே இந்த மாதிரி கீரையில் துவையல் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்குமே ரொம்ப ஹெல்த்தியானது. அதுவும் இந்த மாதிரி கன்னியா மின்னியா கீரை, அதாவது எல்லா வகையான கீரையும் கலந்த கீரையில் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியானது. இன்றைக்கி மத்தியானம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கீரை துவையல் தான். நான் பண்ணியிருக்கிற கீரை துவையல் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே மறக்காமல் அந்த ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நிறையவே ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க ஃபஸ்ட்டு நம்ம கதிருக்கு ஒரு பாயை சொல்லி விட்டுருவோம்.